எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, விசுவாசத்தினாலே இஸ்ரவேலர் உலர்ந்த தரையை கடந்து போவது போல சிவந்த சமுத்திரத்தை கடந்து போனார்கள். எனினும் அதே பாதையை பயன்படுத்த முயற்சித்த எகிப்தியருக்கோ அது அழிவை கொண்டு வந்தது. காரணம், விசுவாசிப்பவர்களுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கும் வழி அவிசுவாசம் உள்ளவர்களால் பார்க்கவோ பயன்படுத்தவோ முடியாது. ஆம், உலர்ந்த தரை விசுவாசத்தில் நடப்பவர்களுக்கு மாத்திரமே உரியது. அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்டவரை நம்புகிறவர்களுக்கே இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நடக்கும். உதாரணமாக எலியாவுக்காக காகங்கள் தங்கள் இயற்கையான தன்மையை மாற்றிக்கொண்டு உணவளித்தது. எனவே தேவ பிள்ளைகளே, நீங்களும் அப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவர்களாய் இருந்தால் உங்களிடத்திலும் அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.